மரக்காணத்தில் மறைந்த பெண். ஒரு சிறிய கிராமத்தில் அடர்ந்த காட்டின் அருகே ஒரு பழைய வீடு இருந்தது. அந்த வீட்டைப் பற்றி கிராம மக்கள் பயத்தில் பேசுவார்கள். "அங்க போனா இரவு முழுக்க ஒரு பெண் அழுவதை கேட்கலாம்" என்று சொல்வார்கள். அந்த வீட்டில் என்ன நடக்கிறது என்பதை கண்டுபிடிக்க ஒரு இளம் வீரன் ஆருண் தனியாக அந்த வீட்டிற்குச் சென்றான். இரவு நேரத்தில் வீடு முழுக்க அமைதியாக இருந்தது. ஆனாலும் மிதமான காற்று வீச கதவுகள் தானாக மூடின. ஆருண் தைரியமாக Torch கொண்டு உள்ளே சென்றான். திடீரென்று ஒரே அழுகை ஓசை கேட்கத் தொடங்கியது. ஒளியை திருப்பி பார்த்தபோது ஒரு வெண்மையான உடை அணிந்த பெண்ணின் உருவம் படிக்கட்டில் நின்று கொண்டு அழுவதைப் பார்த்தான். "நீ யார்?" என்று ஆருண் கேட்டான். அந்த உருவம் மெதுவாக அவனை நோக்கி வந்தது. முகமில்லை, வெறும் இருண்ட காலி முகம். ஆருண் உயிர்க்காக ஓட வீட்டின் கதவு தானாக மூடியது. எந்த வழியுமில்லாமல் உள்ளே மாட்டிக்கொண்டான். அந்த நாளிலிருந்து ஆருண் கிராமத்திற்குத் திரும்பவே இல்லை. மக்கள் அந்த வீட்டை இன்னும் தூரத்திலிருந்து பார்த்து பயப்படுகிறார்கள். இன்றும் அந்த பெண்ணின் அழுகை ஓசை இரவுகளில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது.